ஒவ்வொருவர் இல்லத்திலும் இன்று லக்ஷ்மி பூஜை செய்யுங்கள், வில்வத்தினால் அர்ச்சனை செய்யுங்கள். தங்க காசு வில்வத்தினால் அர்ச்சனை செய்யுங்கள். ஆனால் லக்ஷ்மி படத்திற்கு, லக்ஷ்மி விக்கிரகத்திற்கு இரு மரங்கிலும் இரு பக்கத்திலும் தும்பிக்கை தூக்கிய அற்புதமான சிறிய அளவிலே ஒரு கையடக்கமான யானையானது ஒரு ஜோடி ஒரு ஜோடியாக நமது அகஸ்திய கிருபா மற்றும் ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களிடம் கடந்த வாரம் யானை பூஜை, கஜ பூஜை செய்ய பொழுது வைத்து அதனுடைய தும்பிக்கையில் வைத்து ஊர்வலம் விட்டு எடுத்து வந்த ஒரு சிலவற்றை நீங்கள் பார்க்கலாம். அவசியமாக எல்லோருக்கும் தேவை லக்ஷ்மி கடாட்சம். யானை பலத்துடன் அந்த லக்ஷ்மியானது உங்களுக்கு வருகின்ற லக்ஷ்மியானது உங்களை விட்டு போகவே போகக்கூடாது என்பது என்னுடைய ஆசை. யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம். இருந்த கடன் பூரா ஒழிஞ்சு போயிடும். நிம்மதி மட்டுமே வாழ்க்கையில் சேருவதற்கு தைரியத்தோடு தினமும் அதை நீங்கள் தரிசனம் செய்யுங்கள். அந்த யானைக்கு அருகிலே அந்த யானை பேசும். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கிறது, அதை நான் பிறகு சொல்கிறேன். யானைகளை வாங்கியவர்கள் நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை போட்டால் அதற்கு மூல மந்திரம் பீஜ மந்திரத்தை மிக எளிமையிலே ஓரெழுத்து ஈரெழுத்திலே உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். நீங்கள் எங்கு சென்றாலும் கையிலும் எடுத்து செல்லலாம். அந்த அளவுக்கு கிடைக்கின்ற அபூர்வமான லக்ஷ்மி லோக யானை. ஸ்வர்ண ரஜ தஸ்ரஜாம் ஸ்வர்ண வர்ண கஜானன பூதகநாதி சேவிதம் கபித்த ஜம்பூபலதாரம் பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் என்று கஜ பூஜை செய்ய வேண்டிய நிலைமைக்கு வெளியிலே யானை கிடைப்பதில்லை. உங்கள் இல்லத்திலே நீங்கள் அர்ச்சனை செய்தால், வில்வத்திலே தாமரையில் அர்ச்சனை செய்தால் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். தும்பிக்கை தூக்கிய நிலையிலே உங்களுடைய பூஜை அறையிலே லக்ஷ்மி படமோ லக்ஷ்மி விக்கிரகமோ லக்ஷ்மி பொம்மையோ வைத்து வெள்ளிக்கிழமையிலே ஒரு தாமரை இலை மேலே தர்பப்பாயிலை வைத்து சுக்கரஹோரை எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, வடக்கு நோக்கி அந்த வெள்ளிக்கிழமையில ரெண்டு சின்ன அகல் தீபம் ரெண்டே ரெண்டு வச்சு வில்வத்தினால லக்ஷ்மி போற்றி துதிகள் தமிழில், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சமஸ்கிருதத்தில் இதை செய்து முடிந்தால் சர்க்கரை பொங்கல் பண்ணுங்கோ, கேசரி பண்ணுங்கோ. இல்லை என்றால் முழு முந்திரி பருப்பும் திராட்சையும் வைத்து படைத்து விட்டு அதை நீங்கள் நாலு பேருக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. குறைவில்லாத லக்ஷ்மி கடாட்சம் பொங்குகின்ற காலம் இது. இன்றிலிருந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து வெள்ளிக்கிழமை வணங்கிட்டா போதும், உங்களுடைய கடன் கவலை கஷ்டம் எல்லாமே தீர்ந்துடும். நீங்கள் நினைக்கின்ற எவ்வளவு வாங்கினாலும் வறுமை வேற, கஷ்டம் வேற. வறுமை என்றால் கஷ்டத்தை தாண்டியது. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனிலும் கொடிது இளமையில் வறுமை. கல்யாணம் ஆகியிருப்பாங்க, குழந்தை குட்டி இருக்கும், சின்னவங்களாக இருப்பாங்க, ஆடு மாடு வச்சுருப்பாங்க, அதுக்கே தீனி வாங்க முடியாது. அவங்க எங்கே என்ன பண்ணுவாங்க? ஆனால் அவங்க ஸ்டிக்கர் போட்டு வச்சுருப்பாங்களே, வீட்டில் மொக்கு மாவு கோலம் போடுவாங்களே, இதெல்லாம் நிறுத்தினால் உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம். இன்று பல இடங்களிலே குருவருளால் ஒவ்வொரு இல்லத்திலும் கோசாலையிலும் கோபூஜை நடந்து கொண்டிருக்கின்றது. பல இடங்களிலும் ஆலயங்களிலே அபிஷேக ஆராதனைகள் குரு அருளால் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். மந்தவிக கட்சி தூபத்தை வீட்டிலே வைத்து ஏற்றலாம், கோயிலிலும் சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றலாம். அதை ஏற்றி வழிபடும்போது உங்களுக்கு பிடித்த அத்தனை கஷ்டங்களும் நீங்கிவிடும். பயப்பட வேண்டாம். வெற்றி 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 வெற்றின்னு போக போறீங்க. அரசனை போல வாழ்வீர்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை சொந்த உங்களுடைய மன எண்ணங்களும் பூர்த்தியாகி சந்தோஷத்தை தவிர வேறு எதையுமே உங்களை அண்டாது. வீட்டிலே இருக்கின்ற தோஷங்கள் பீடைகள் அத்தனை கழிந்து விடுகின்ற இந்த தூக்கிய துதிக்கை, தூக்கிய தும்பிக்கையை வைத்து அந்த யானையை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வரும். அது உங்களை ஆசீர்வாதம் பண்ணுது. யானை எப்படி நம்ம தலைமையில் வைக்குது சில இடங்களில். இப்போதெல்லாம் யானையெல்லாம் பார்க்கறது அபூர்வமாக இருக்கும். சில சோதனைகள் வரலாம், யானைக்கிட்டெல்லாம் நெருங்கக்கூடாது. அதனால் இதையே நீங்கள் குருவினுடைய பிரசாதமாக வைத்து அதை பூஜை செய்து நீங்கள் வெளியூர் வெளிநாடெல்லாம் செல்லும் பொழுது அங்கெல்லாம் எடுத்து செல்லலாம். லட்சுமி கடாட்சம் உங்கள் பின்னாடியே வரும். யானை இருக்கின்ற இடத்திலும் காராம்பசு இருக்கின்ற இடத்திலும் லக்ஷ்மி நிரந்தரமாக இருப்பார். அதுவும் நீங்கள் ஒரு பத்து வில்வ மூணு மூணாக சேர்ந்த ஏழு ஏழாக சேர்ந்த வில்வத்தை அதோட வச்சிட்டிங்கன்னா நிரந்தர குபேர செல்வ பாக்கியம் உங்களுக்கு கிட்டும். இப்படி நீங்கள் செய்து வழிபடும் போது நீங்கள் எல்லாம் க்ஷேமமாக இருப்பீர்கள். உங்களுக்கு நல் செலவு, சுப செலவு, மங்கள செலவு மட்டும் நடைபெறும். செய்து பாருங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.